Hi friends, welcome to trending topics. என்ன பார்க்க அப்படின்னா, நம்ம தனுஷ் அண்ணாவோட இளையராஜா சாரோட பயோபிக் வந்து பண்ணால் ட்ராப் பண்ணுறாங்க அப்படின்னு தகவல் வந்து வெளியாக இருக்குது. ஸோ இது கேட்கும்போது மனசு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா தனுஷ் அண்ணாவோட மிகப்பெரிய ப்ரொடக்ஷனாக உருவாயிட்டு இருக்க படம் தான் இளையராஜா சாரோட பயோபிக். ஸோ அவரோட வாழ்வியலை ஃபுல்லாக படமாக எடுக்கிறாங்க. ஸோ இந்த படம் வந்து பிகே ப்ரொடக்ஷன் மெர்க்குரி மூவிஸ் தான் பண்ணுறாங்க. ஸோ நம்ம டேரக்டர் அருண் மாதேஸ்வரன் தான் வந்து இந்த படத்தை இயக்குறாப்புல. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா திரைக்கதை யார் அமைக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கமல்ஹாசன் சார் வந்து திரைக்கதை அமைக்கிறாங்க அப்படின்னு நியூஸ் வந்து போயிட்டு இருந்துச்சு. ஸோ எதனால் என்ன ஆயிடுச்சு ப்ரோ, எதனால் வந்து அவங்க ட்ராப் பண்ணாங்க, படத்தை ஏன் எடுக்க மாட்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தோட பட்ஜெட் வந்து அதிகமாக இருக்குது. ஆக்சுவலாக வந்து இந்த படத்தோட எக்ஸாக்ட் பட்ஜெட்டை விட இந்த படத்தோட பட்ஜெட் இன்னும் கூடுதலாக போயிட்டுருக்கு. குபேரா திரைப்படம் முடிஞ்ச கையோட தனுஷ் நான் வந்து இளையராஜா சார் பயோபிக் பண்ணணும் தான் சார் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கான ப்ராப்பரான திரைக்கதையை வந்து பார்த்தீங்கன்னா கமல்ஹாசன் சார் அவர்கள் அமைக்கல. அவருக்கு என்ன முரண்பாடு, என்ன பிரச்சனைன்னு தெரில. ஸோ அது வந்து கமல்ஹாசன் சாருக்கு என்ன பிரச்சனை, எதனால் வந்து அவர் போனார் திரைக்கதை அமைக்கலை அப்படின்னால இளையராஜா சார் ப்ளஸ் பயோபிக் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து அது வந்து ஹோல்டில் வச்சு வச்சு என்ன ஆச்சுன்னா அந்த படம் வந்து எடுக்க வேணாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதில் நம்ம தனுஷ் நான் வந்து நடிக்கிற போல மிகப்பெரிய படத்தை வந்து இப்போ ட்ராப் பண்ணுற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இன்னும் அஃபிஷியல் கன்ஃபர்மேஷன் வரல. ஸோ அஃபிஷியலாக என்ன விலகு கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ மேலே நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம இல்லை கண்டக்ட் பண்ணுங்கள். மகிழ்ச்சி.